வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடமைகளை பொறுப்பேற்ற தேசிய புலனாய்வு பிரிவின் புதிய தலைவர். பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் குதித்த ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள். மஹிந்தவின் நலன் விசாரித்த அனுர தரப்பு எம்பி கைகளை பற்றிக் கொண்டு பேசிய விடயங்கள் என்ன? செவ்வந்திக்கு உதவிய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் இரண்டு விசேட குழுக்கள் விசாரணையில். சிறையில் உள்ள இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மாணவர்களின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம், அதிரடி நடவடிக்கையில் காவல்துறை. தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய புலனாய்வு பிரிவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்ட மேஜர் ஜெனரல் நலிந்த நியங்கொட நேற்றைய தினம் தமது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் உள்ள பாதுகாப்பு அமைச்சின் அலுவலகத்தில் கடமைகளை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளார். மேஜர் ஜெனரல் நியங்கொட பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏஆர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவிடமிருந்து தமது நியமன கடிதங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். ஆசிரியர்களாக பாடசாலைகளுக்கு இணைப்பு செய்யப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நேற்று முதல் பாடசாலையில் பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளதாக அகில இலங்கை பட்டதாரிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனிரன் தெரிவித்துள்ளார். தமது நியாயமான கோரிக்கையினை அரசாங்கம் ஏற்று தமக்கான தீர்வினை வழங்க முன்வர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர் பணியாற்றிக் கொண்டு வருபவர்களுக்கு இழைக்கப்பட்டு வரும் அநீதி தொடர்பில் கடந்த ஐந்து வருடங்களாக பட்டதாரிகள் ஒன்றியம் சார்பில் தொடர்ச்சியாக போராட்டங்களும் ஊடக சந்திப்புகளும் நடாத்தி வருகின்றோம். வழங்கப்பட்டுள்ள நியமனம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், ஆனால் செயற்பாடுகள் ஆசிரியர்கள். இவர்களுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்குரிய சலுகைகளும் கிடைப்பதில்லை. ஆசிரியர் பணியினை ஆற்றுகின்ற போதும் ஆசிரியர்களுக்கான சலுகைகளும் இவர்களுக்கு இல்லை. எனவே இரண்டுமே இல்லாத நிலையில் இவர்களது நியமனம் இருக்கின்றன. தற்போது கடந்த வாரம் எமது நாட்டின் பிரதமர் நாட்டிலே முப்பதாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாக கூறியிருந்தார். ஆனால் இந்த வெற்றிடங்கள் இருப்பதற்கான வெளிப்படுத்துகைகள் பாடசாலைகளில் இருந்து கிடைக்கப்படவில்லை. ஏனெனில் ஆசிரியர்களாக சேவை புரிகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தொடர்பான கணக்கெடுப்புகளை இவர்கள் பார்ப்பதில்லை. இது தொடர்பில் கல்வி அமைச்சர் கூட பாராளுமன்றத்தில் தெரிவிப்பதில்லை. காரணம், நாடளாவிய ரீதியில் உள்ள ஆசிரியர் வெற்றிடங்களை ஆசிரியர்களாக இணைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மறைமுகமாக நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் இருப்பு என்ன? இவர்கள் பாடசாலைகளில் இருந்து விடுபடுவார்களாக இருந்தால் வலயங்களில் மாத்திரமில்லாமல் பாடசாலைகளிலும் இவ்வாறான சிக்கல்கள் ஏற்படும் என்பதை இனங்காட்டும் முகமாக நாங்கள் நேற்றைய தினத்திலிருந்து நாடளாவிய ரீதியில் பணிஸ்கரிப்பினை மேற்கொண்டு வருகின்றோம். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் கல்குடா, மண்முனை மேற்கு, பண்டிருப்பு போன்ற கல்வி வலயங்களில் பல காலமாக ஆசிரியர்கள் இல்லாமல் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களே அந்த பணிகளை முன்னெடுத்திருந்தார்கள். நேற்றும் இன்றும் எங்களுடைய பணி பகிஷ்கரிப்பு இடம்பெற்று வருவதால் பல பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் இடம்பெறவில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷவுக்கு தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம கெட்டியாராச்சிக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பேருவலை மொரகொல்லா ஸ்ரீ புத்த ஸ்ரீ மகாவிகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மண்டபம் ஒன்று திறக்கப்பட்ட நிகழ்வின் போதே இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ நிகழ்வுக்கு வருகை தந்த போது அந்த குழுமில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபேகுணவர்த்தன, பி எல் நிஷாந்த, ஜெகத் விதான மற்றும் சந்திம கெட்டியாராச்சி ஆகியோர் அவரை வரவேற்றனர். சந்திம கெட்டியாராச்சி மஹிந்த ராஜபக்ஷவிடம் எப்படி இருக்கிறீர்கள் ஐயா, சுகமா என்று வினவியுள்ளார். அதற்கு மஹிந்த ராஜபக்ஷ குறையில்லை என்று பதிலளித்துள்ளார். இருவருக்கும் இடையில் சிறிது நேரம் சுமூகமான உரையாடலும் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இருவரும் கைகளை பற்றி கொண்டு மிகவும் அன்பாக இந்த கலந்துரையாடலை மேற்கொண்டதால் நிகழ்வில் கூடியிருந்த பலரின் கவனத்தையும் இந்த சந்திப்பு ஈர்த்ததாக அறியப்படுகிறது. இசாரா செவ்வந்திக்கு உதவி வழங்கியமை தொடர்பாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் இரண்டு விசேட குழுக்கள் வடக்கு மாகாணத்தில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. இசாரா நாட்டில் தலைமறைவாக இருக்கவும் தப்பிச் செல்லவும் உதவியமை குறித்து மொத்தம் நான்கு விசாரணை குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இசாராவை இந்தியாவுக்கு அனுப்பியதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரின் வீட்டிலிருந்து துப்பாக்கிகளும் ரவைகளும் மீட்கப்பட்ட சம்பவத்தில் வவுனியாவைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவரிடமிருந்து ஆயுதங்கள் எவ்வாறு கிடைத்தன என்பது இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இசாராவுக்கு உதவி வழங்கியமை தொடர்பாக இதுவரை பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஏழு பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். மீதமுள்ள மூன்று பேர் நீதிமன்ற உத்தரவின்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய பாடசாலையில் போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் முப்பத்தி ஆறு சிறைச்சாலைகள் உள்ளன. அவற்றில் அடைக்கக்கூடிய சிறை கைதிகளின் எண்ணிக்கை பத்தாயிரத்தி ஐநூறு ஆகும். ஆனால் தற்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் பேர் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக களுத்துறை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் ஜெயந்த பத்மினி வீரசூரிய தெரிவித்துள்ளார். பாடசாலை முடிந்த பின்னர் மாணவர்கள் யாருடன் பழகுகிறார்கள், எங்கு குழுவாக நிற்கின்றார்கள் என்று ஆராய்வதற்கு சிவில் உடையில் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கமைய நிலையங்கள், பாடசாலை விட்டு செல்லும் போது, பேருந்து வியாபார தளங்கள் போன்ற இடங்களில் போதைப்பொருள் பாவனை போன்ற சம்பவங்களை கண்டால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு எட்டு மூன்று என்ற தனது தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்குமாறும் பிரதி காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.